ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் இனிமேல் உங்களுக்கு ட்ராவல் பேன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சஹல் ஆப்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் குவைத்தில் வரக்கூடிய புதிய சட்டத்திட்டங்கள் குறித்து தவறான கருத்துக்கள் அல்லது அது சம்மந்தமாக எந்த ஒரு கருத்துக்களையும் சமூக வலைத்தளங்களில் யாருமே வந்து பகிராதீங்க. ஒரு பெண்மணிக்கு சிறைச்சாலை வந்து தற்பொழுது தண்டனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் போலியான முறையில் குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை எடுத்த நிறைய வெளிநாட்டவர்கள் அவர்களுடைய அந்த சிட்டிசன்ஷிப்பை வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க Kuwait கவர்மெண்ட். இப்போ ஒரு பெண்மணி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, சமூக வலைத்தளத்தில் இந்த மாதிரி Kuwait வந்து எங்களுக்கு அநியாயம் பண்ணுறாங்க அது இதுன்ட்டு சொல்லி சமூக வலைத்தளத்தில் வந்து பகிர்ந்திருந்தாங்க. அந்த வீடியோ கிளிப் அடிப்படையில் அந்த பெண்மணியை தற்பொழுது கைது செய்து அவர்களுடைய நேஷ்னாலிட்டியையும் பிடுங்கி அவங்க எந்த நாட்டிலேருந்து வந்தாங்களோ அந்த நாட்டிற்கு அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டம் குவைத்தில் வந்து வருதுன்னா அதை எல்லாருமே வந்து ஒபே பண்ணணும். எந்த ஒரு கருத்துக்களையும் அந்த சட்டங்கள் குறித்து வந்து சமூக வலைத்தளங்கள்லையோ அல்லது பர்சனலாக அவங்களுடைய வாட்ஸ்அப் இந்த மாதிரி எந்த ஒரு இதுலையுமே வந்து பகிர்ந்துடாதீங்க. அது வந்து குவைத்தில் வந்து கண்காணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்ததாக, குவைத்தில் இருந்துக்கிட்டு நாம் ஊருக்கு போக முடியாமல் ட்ராவல் பேன் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமல் இவ்வளோ நாளாக இருந்திருப்போம். இனிமேல் அந்த பிரச்சனை வந்து இல்லை. சஹல் ஆப்லேயே இதற்கான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. குவைத்தில் யாருக்கும் ஃபைன் இருக்குது, நான் ஊருக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு எதுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க, என்ன ஃபைனு, எவ்வளோ ஃபைனு, இது எல்லாத்தையுமே சஹல் ஆப்பில் வந்து பார்த்துக்கலாம். Kuwait மினிஸ்ட்ரி இது சம்மந்தமாக அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வெளிநாட்டவர்கள் இதை பயன்படுத்தி உங்களுக்கு ட்ராவல் பேன் இருக்கா இல்லை அப்படிங்கிறத சஹல் ஆப்பில் ஓப்பன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பிச்சை எடுக்கிறத ரமலான் மாதத்தில் தடை செய்திருக்காங்க. பிச்சை எடுக்கக்கூடிய நபர்கள் உங்களோட ஏரியாக்களை உங்களை தொங்க தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னா உடனடியாக ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பர் இருக்குது. அப்படி இல்லை இல்லை நேரடியாக நான் ஃபோன் அடித்து சொல்லணும்னா அதற்கு ரெண்டு நம்பரை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ரெண்டு நம்பருமே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுடைய ஏரியாக்களில் யாராவது இந்த மாதிரி இல்லீகலான முறையில் வேலைக்கு வந்த இடத்துல பிச்சை எடுக்கிறது அல்லது மசூதிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு பிச்சை எடுக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த நம்பருக்கு ஃபோன் அடித்து சொல்லுங்கள். அடுத்த செய்தி, அரபு நாடுகளில் சமாதி வழிபாடு, தர்கா வழிபாடுகளுக்கு வந்து அனுமதி கிடையாது. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கல்லறைகளுக்கு அந்த பிரார்த்தனைக்காக போகக்கூடிய நபர்கள் அந்த கல்லறைகள் மீது கலர் கலர் கல்லை வைத்து அடுக்கிறதெல்லாம் வந்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கல்லறைகளை வந்து டெக்கரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிந்த வரைக்கும் நம்ம குவைத்திற்கு வந்து வேலைக்கு வந்திருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரியான தவறுகளில் யாரும் ஈடுபட்டுறாதீங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.